அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். قال الله تبارك وتعالى في كلامه القديم: بسم الله الرحمن الرحيم، قل ربي زدني علما. قال نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. இந்த வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இருலோகத்தின் தலைவர் அண்ணலம் பெருமானார் சையதுல் அம்பியா ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் பரிசுத்த வாழ்வை அவ்வப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இவ்வவையில் வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை குறைவின்றி நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். வார்த்தைகளை துவங்குவதற்கு முன் ஒரு நான்கு பெருமக்களுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். இந்த மார்க்க கல்வியின் மாண்பை அறிந்து எங்களை ஈன்றெடுத்த எங்களுடைய பெற்றோர்கள் நாளை மறுமையின் மகுடத்திற்கு உரித்தானவர்களாய் எங்களுடைய பெற்றோர்களை மாற்றிய எங்களுடைய ஆசிரிய பெருந்தகைகள், இவர்கள் ஆலமரங்கள், வருபவர்களெல்லாம் பயன்பெற்று செல்லும் ஆலமரங்கள், வெள்ளத்தில் வீழ்ந்தாலும் கட்டுமரங்களாய் திகழும் திலகர்கள் எங்களுடைய ஆசிரிய பெருந்தகைகள். ஆலமரம் ஸ்ட்ராங்கா இருப்பதற்கு காரணம் அதன் விதைகள். அந்த விதைகள் எங்களுடைய நிர்வாக பெருமக்கள். வேரின் அடியில் விதைகள் படும் பாடு வெளியுலகம் அறியாது என்பார்கள். அவ்வளவு பாடு. அந்த விதைகள் வலுப்பெறுவதற்கு காரணம் அன்பெனும் நீரை ஊற்றும் நம் ஜமாத்தினர்கள். இந்த நான்கு பெருமக்களுக்கும் எங்கள் உயிர் மூச்சிருக்கும் வரை நன்றியுள்ளவர்களாய் இருப்போம் என்று என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருவர்களை உயர்த்துகிறான். குர்ஆனிலே கூறுவான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களையும் கல்வி கொடுக்கப்பட்டவர்களையும் உயர்த்துவான். அல்லாஹ் உயர்த்தும் வழிகள் ஏழு.
மனிதனுக்கு எல்லாம் தேவை, ஆனால் எல்லாவற்றிலும் தேவை கல்வி. அஅல்லமுல் ஹாஜத் என்பார்கள். அல்லாமா ஷேக் சாதி ரஹ்முல்லா சொல்வார்கள், லௌலல் இல்மு லகான நாசுக்கல் பஹாயிம். கல்வி மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் கால்நடைகளை போன்று இருப்பார்கள். தான் தோண்டித்தனமாக தான் மனம் விரிய விரும்பியதை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மனிதர்கள் இருப்பார்கள். கல்வி அவர்களுக்கு அவசியம் என்பார்கள். இந்த உள்ளத்தில் கல்வியின் தேட்டம் வந்துவிட்டால் இறந்து கிடக்கும் உள்ளம் உயிர்ப்பிக்கும். நூருல்லி சுதூர் ஹயாத்துல்லில் குலூப். அப்துல் ரஹ்மான் இப்னு நாசிர் சஅதி ரஹ்முல்லா சொல்லுவார்கள், அல் இல்மு நூருல்லி சுதூர் வ ஹயாத்துல்லில் குலூப். இந்த கல்வி இருக்கிறதே இருள் படிந்த உள்ளத்திற்கு ஒளியை தரும், இறந்து போன உள்ளத்திற்கு உயிரை தரும் என்றார்கள். இந்த நூறு வந்துவிட்டால் அக்ரபு தாஅத், வழிபடுவதற்கு ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த கல்வி. இந்த நெருக்கம் அமல்களினால் ஏற்படுமேயானால் மஅரிஃபத்தும் பில்லா, அல்லாஹ் யார் என்பதை அறிவோம் நிச்சயமாக. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. யார் தன்னை அறிந்து கொண்டானோ தன்னுடைய இரட்சகனை திட்டமாக அறிந்து விட்டான் என்றார்கள். இதை கற்றுக் கொடுத்த எங்களுடைய தஅலீமுல் முத்தஅல்லிமை கற்றுக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அழகாக அதற்கு விளக்கம் சொன்னார்கள். மனிதன் யார்? அவனுடைய ஆரம்பம் ஒரு நாற்றம் எடுக்கும் ஒரு நுத்ஃபா. அவ்வலுஹா நுத்ஃபத்துன் ஆஹிருஹா ஜீஃபா. அவனுடைய இறுதி நாற்றம் எடுக்கும் ஒரு ஜடம், பிணம். மனிதன் வாழும் காலத்தில் அவனுடைய வயிற்றில் நஜிசை சுமந்து கொண்டிருக்கிறான் என்பதை மனிதன் விளங்கிக் கொண்டால் நிச்சயமாக அவன் அல்லாஹுவை அறிந்து விட்டவனாக மாறிவிடுவான் என்று எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்கள் சொல்லுவார்கள். ஷேக் சாதி ரஹ்முல்லா சொல்லுவார்கள், அல் இல்மு பிஹி யுஅரஃபுல்லாஹு வ பிஹி யுஅபது. இந்த கல்வியை கொண்டு தான் அல்லாஹ் யார் என்று அறியப்படும், அல்லாஹ்வை இந்த கல்வியினால் தான் வழங்கப்படும் என்பார்கள். இந்த கல்வி யூரிசு ஹஷியத் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பயத்தை இழுத்து கொண்டு வரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வை அஞ்சுவதெல்லாம் அவனுடைய அடியார்களிலிருந்து கல்வியாளர்கள் தான் என்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃப் அல்லாஹ ஹாஃப லஹு குல்லு ஷை. யார் அல்லாஹ்விற்கு பயந்தவனாக மாறுகிறானோ அகிலமே அவனுக்கு பயந்ததாக மாறிவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கல்வி ஹஷியத்தை இழுத்து வரும். அந்த ஹஷியத்து ரிதுவானும் மின் அல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்தும் ஏற்படும் பொருத்தத்தை நமக்கு பெற்றுத்தரும். யூசுப் இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், பில் இல்மி தஸிஹு லக்கல் அமல். கல்வியை கொண்டு உன்னுடைய அமல்கள் சீர்பெறும். வபில் அமலி தனாலுல் ஹிக்மத்த, அந்த கல்வியை கொண்டு ஹிக்மத் என்னும் மதிஞானத்தை நீ அடைவாய். வபில் ஹிக்மதி தஃஹமு ஸுஹுத், அந்த ஹிக்மத்தால் நீ உலக பற்றற்ற தன்மையை விளங்கிக் கொள்வாய். வபி ஸுஹுதி தர்க்க தத்ருக்கு துன்யா, நீ அந்த உலக பற்றற்ற தன்மையால் உலகத்தினுடைய ஆசைகளை விட்டு விடுவாய். வபி தர்க்கி துன்யா தர்கபுல் ஆஹிரா, உலகத்தினுடைய ஆசையை விடுவது மருக மறுமையை ஆசை கொள்ளச் செய்யும். வபி ரகபத்தில் ஆஹிரா தனாலுரில் அல்லாஹ், மறுமையை ஆசை கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், ரிதுவானு மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம். உலகத்தில் எந்த காரியத்தை விடவும் எல்லா காரியத்தை விடவும் மிகப்பெரியது ரிதுவானு மினல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய பொருத்தம் தான். அதுதான் உண்மையான வெற்றி என்பான். இதனுடைய ஓரக்குறிப்பு தஃசீர் ஜலாலைன் என்று ஓரக்குறிப்பில் எழுதியிருப்பார்கள். ரிதுவான் என்றால் என்ன? அல்லாஹ் சுவனத்தில் அடியார்களிடத்திலே கேட்பான், ஹல் ரலீத்தும், நான் கொடுத்ததை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா? அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், மாலா நர்லா பிமா ஆத்தைத்தனா மாலம் துஅத்திய ஹல்கன் அஹதா, எந்த ஒரு படைப்பிற்கும் உலகத்தில் மறுமையில் சுவனத்தில் நீ கொடுக்காததை ரப்பே எங்களுக்கு கொடுத்திருக்கிறாயே, நாங்கள் எப்படி பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும் என்றான். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அனா உதீக்கும் அஃலல மின் தாலிக், இதை விட சாலச் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் தருகிறேன். அப்பொழுது கேட்பார்கள், என்ன அது மிகப்பெரிய அஃலல மின் தாலிக், என்ன ரிதுவானை விட சுவனத்தை விட என்று கேட்கும் பொழுது, தாலிக ரிதுவானி வலா அஸ்ஹது அலைக்கும் அபதா, உங்களின் மீது நான் கோபமே படமாட்டேன், என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு தருகிறேன் என்பான். இந்த கல்வி அல்லாஹ்வின் பொருத்தத்தை கொண்டு வரும். அல்லாஹ்வின் பொருத்தம் சுவனத்திற்கு வழிவகுக்கும் இந்த கல்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்வாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்து பாதையை லேசாக்குகிறான் என்பான். அல்லாஹ் நம்மை எல்லாம் இந்த ஜங்ஷனில் இந்த கல்விக்காக ஒன்று சேர்த்ததை போல இந்த கல்வியால் நாளை ஜன்னத்திலும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.